அடுத்த பாட்டு, மூன்றாவது பாட்டு, கௌதம புத்தரின் சமதர்மம் மலருமே, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு நிறைவேறுமே என்ற பாடல். அடுத்த பாடல் கௌதம புத்தரின் சமதர்ம மலருமே, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு நிறைவேறுமே.
வரலாறு பல தத்துவ ஞானிகளை உருவாக்கியுள்ளது, பல போராட்டங்களை உருவாக்கியுள்ளது, பல புரட்சியாளர்களை உருவாக்கியுள்ளது, பல தலைவர்களை உருவாக்கியுள்ளது. இவை அனைத்தும் ஒன்று சேர ஒருவருக்கே கிட்டியது. உறங்கா விழிகள், ஓயாத உழைப்பு, திடமான மனம், உறுதியான போராட்ட குணம், கூரான சிந்தனை, அனைவரையும் அரவணைக்கும் மாண்பு என அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர் பெரியார், அம்பேத்கர் மற்றும் மார்க்சின் கொள்கைகளையே தன் அரசியல் கருவியாக்கி சமூக நீதி மற்றும் சமத்துவ சமூகம் படைக்க பாதை அமைப்பவர் அவர்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
இந்திய சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் சாதியையும் இந்துத்துவம் எனும் நச்சுச் செடியையும் வேரோடு அறுத்தெறியும் முனைப்போடு சமூக நீதி, சமத்துவம், தமிழ் தேசிய உணர்வு போன்ற கொள்கைகளோடு துளியும் சமரசமின்றி செயல்படும் ஒரு கட்சி உண்டென்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அதன் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டுமே. விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் பிரித்து பார்க்க முடியாது. அன்றைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமான அங்கனூரில் ராமசாமி பெரியம்மாள் தம்பதிக்கு ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார் திருமாவளவன் அவர்கள். பாரிவள்ளல், செங்குட்டுவன் போன்ற தம்பிகளுடனும் பானுமதி என்ற அக்காவுடனும் பிறந்தவர்தான் திருமாவளவன். தந்தை விவசாய கூலியாகவும் விறகு வெட்டும் தொழில் செய்து வந்தாலும் எட்டாவது வரை அவர் படித்திருந்தார். அதனால் இளம் வயது முதலே கல்வியின் முக்கியத்துவத்தையும் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றியும் சொல்லி வளர்த்தார் தந்தை ராமசாமி அவர்கள். நம்மை போல் அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர், நிறைய படித்தவர். அவரது படிப்பை எழுதினால் இவ்வளவு நீளத்துக்கு வரும் என தன் கைகளை அகல விரித்து காட்டுவார் தந்தை. இதனால் இளம் வயதிலேயே பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றிய அறிமுகமும் கல்வியை பற்றிய முக்கியத்துவத்தையும் தெரிந்து வளர்ந்தார் திருமாவளவன். சொந்த ஊரில் பள்ளி படிப்பையும் விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பியூசி படிப்பையும் படித்து முடித்தார். கல்லூரி படிக்க சென்னை மாநகரில் அடியெடுத்து வைத்த போது தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு
மூன்றாவது பாடல் கௌதம புத்தரின் சமதர்மம் மலருமே, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு நிறைவேறுமே. நடனம் தொடங்குகிறது, பாடலும் தொடங்குகிறது.
கௌதம புத்தரின் சமத்துவ சமதர்மம் மலருமே. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவுகள் நிறைவேறுமே, நிறைவேறுமே.
சிறுத்தைகள் தலைவர் திருமா, சீப்பாய் தலைவர் திருமா, சிறுத்தைகள் தலைவர் திருமா, சீப்பாய் தலைவர் திருமா, ஏழைகள் தலைவர் திருமா, ஒன்றிமான தலைவர் திருமா, ஏழைகள் தலைவர் திருமா, ஒன்றிமான தலைவர் திருமா, சிறுத்தைகள் தலைவர் திருமா, சீப்பாய் தலைவர் திருமா.
தலைவருடைய அவசர நிலையை கருதி இன்னும் இரண்டு பாடல் இருக்கின்றது. நாங்கள் அதை தவிர்த்து வந்திருக்கும் விருந்தினரெல்லாம் உடனே செல்ல வேண்டிய இருக்கின்ற காரணத்தினாலே கடைசியாக ஒரு பாடல், மிக தத்துவமான பாடல். அந்த பாடலுக்கு புடவை கட்ட வேண்டும். எனவே அனைவரும் புடவை கட்டுவதற்கு ஒரு இரண்டு நிமிடம் தாமதமாக கொடுத்ததை மற்ற இரண்டு பாடல்கள் நாங்கள் வெளியிட்டுக் கொள்கிறோம், உங்களுக்கு வழிவிடுகிறோம். நீங்கள் எல்லாரும் பிரசவ வேதனையில் இருக்கிறீர்கள். அதனால் நான் கடைசி பாடலை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கொஞ்சம் அமைதி காத்து இந்த பாடலை மட்டும் நீங்கள் கண்டுவிட்டு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த தீண்டாமை கொடுமைக்கு நிரந்தர தீர்வாக திருமாவே களம் காணும் இடைவிடா போராட்டமே என்ற அந்த பாடல் ஆறாவது பாடலிலே அந்த பாடலுக்கு புடவையில் வந்து நடனமாடுகின்ற அந்த காட்சி. ஆகவே அந்த புடவை அணிந்து வருவதற்காக ஒரு இரண்டு நிமிடம் எடுத்துக் கொள்கிறார்கள். தீண்டாமை கொடுமைக்கு நிரந்தர தீர்வாக திருமாவே களம் காணும் இடைவிடா போராட்டமே போராட்டத்தை எடுத்துச் செல்லவே நம் விடுதலை சிறுத்தைகள் கொடி உயர்ந்திடவே என்ற அந்த பாடல் இப்போது இசைக்க இருக்கிறது. அவர்கள் அந்த ஆடையை மாற்றிக் கொள்வதற்காக இரண்டு நிமிடம் அவகாசம் கேட்கிறார்கள். நாம் பொறுத்துக் கொள்வோம். இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்களுடைய இந்த அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை இப்படி கொள்கை பாடல், இசை பாடலை வெளியிட்டு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய தோழர் ராமதாஸ் அவர்கள் அரும்பாடுபட்டு இதை உருவாக்கியிருக்கிறார். அவர் இந்த பாடல்கள் உருவான விதத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு விளக்கம் கூறுவார்.
என்னுடைய இந்த இசை பாடல் வெளியீட்டை நான் நீண்ட நாட்களாக வெளியிட வேண்டும் என்று ஒரு ஆவல். நிறைய நிகழ்வுகளில் எழுத்து தமிழோடு நான் கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது நிறைய பாடல்கள், நடனம் எல்லாம் நான் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன். இதே போன்ற ஒரு பாடலை நாம் வடிவமைத்து மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது விளையாட்டாக தொடங்கினேன். என் அருமை நண்பர் இசையமைப்பாளர் லூயிஸ் அவர்கள் எனக்கு உறவினர் மோரை கேட்டார்கள். அவர்கிட்ட போய், லூயிஸ், தலைவருக்கு ஒரு பாட்டு பண்ணணும், நான் வந்து ராவாவா இருக்கிறேன், என்கிட்ட வரிகளும் இல்லை, துணியும் இல்லை, எப்படியாவது ஒரு பாடல் தலைவர் கொடுக்கணும்னு சொன்னேன். சரி வாங்க நான் போட்டுடலாம்னு சொன்னாரு. அது பிரகாரம் போய் ஒரு மோரையில அவர் சின்ன வீட்டுல போய் உட்கார்ந்து அவர் ஒரு ட்வீன் போட்டாரு. அந்த ட்வீன் போட்டு இருக்கிறதெல்லாம் பாடலை வரிகள் எழுதினாரு. சரி, நான் என்னால முடிந்த மட்டும் தான் எழுதினேன். அப்புறம் நான் எனக்கு நிறைய உள்ள ஆழமான கருத்துக்கள் கிடைக்காததுனால நம்ம அண்ணன் நீல அண்ணன், அண்ணன் திராவிடமுனி, அண்ணன் நெடுஞ்செழியன் போன்றவர்களெல்லாம் அழைத்து நான் தலைவர் ஒரு பாட்டு படைக்கணுமா, அதனால நம்ம ஒரு பாடல் எழுதணும், கொஞ்சம் வரிகள் கொடுங்க அப்படின்னு சொல்றோம். நாங்களும் முடிந்த மட்டும் எழுதணும். அப்புறம் கடைசியா புத்தரை பத்தி ஒரு பாடல் எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள உருவாச்சு. உடனே அண்ணன் திராவிடமணி அவர்கள் அவர் பௌத்தத்துல கொஞ்சம் ஆழமான கருத்துக்கள் வச்சிருக்காரு, பௌத்தத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்காரு. அதனால அவருக்கு போன் பண்ணா அப்ப புத்தரை பத்தி எல்லாம் புத்தகம் கொடுத்தாங்க, அதை படிச்சு ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு என்ன பண்ண போறாங்க? இல்ல, நான் தலைவருக்கு பாட்டு எழுதணும், அது பௌத்தத்தையும் சொல்லணும், நம்ம ஜாதி ஒழிப்பையும் சொல்லணும், வன்கொடுமையும் சொல்லணும், அதுக்கப்புறம் நம்ம பௌத்தத்தையும் சொல்லணும், அதே போல நம்ம ஆணவ கொலையும் சொல்லணும். இதெல்லாம் சொல்லி ஒரு பாடல் நம்ம வெளியிடணும். நம்ம சனாதனத்தை பற்றி சொல்லணும், நம்ம கூட்டணியை பற்றி சொல்லணும். நம்ம தமிழக முதல்வருடைய கூட்டணி எதற்காக நம்ம அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்க வருகிறத மக்களுக்கு எளிமையா சொல்லணும். புத்தகத்தை படிச்சா படிக்க மாட்டாங்க. பாமர மக்களுக்கு எளிமையா சொல்றது பாட்டு ஒன்றுதான். இளையராஜா எப்படி உலகம் முழுவதும் உள்ள மக்களுடைய மனதை தொட்டாரோ அதே மாதிரி எல்லா மனதையும் தொடக்கூடியது பாடல் தான். அதனால எளிமையா நம்ம ஒரு பாடலை போட்டு இந்த கருத்துக்களை சொல்லணும்னு நான் சொன்னேன். அது பிரகாரம் திராவிட அவர்கள் அவருடைய நண்பர் ஒருத்தருக்கு போன் பண்ணி அரக்கோணத்துல கலையரசன் என்பவரை போன் பண்ணி அழைச்சு வந்தாரு. வாங்கினான்ட்டு அவர் வந்து மெஜிஷியன் எட்டுன்னு போனேன். எட்டுன்னு போனதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் வரிகளை அவர் கொடுத்தாரு. அப்பதான் அவர் எழுதினாரு, அன்பு தலைவராம், எழுச்சி தமிழராம், அன்பான அனைவருக்கும் அனைவருக்கும் அண்ணனானவர். என்னடா இளையராஜா தூக்கம் அந்த வரியில, அன்பு தலைவராம் எழுச்சி தமிழராம் அன்பான அனைவரையும் ஆதரிக்கும் அண்ணனாம். என்ன அவர் அது யதார்த்த அப்படி செதுக்கி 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 எழுதினார். தீயிலே சுட்டெடுத்தால் கருக்காத தங்கமாம், தினம் தினம் மக்களுக்காக சேவை செய்யும் வைரமும். எங்க இருந்தாரு அவர் வந்து ஒரு செக்யூரிட்டி வேலை பார்க்கிறாருங்க. செக்யூரிட்டி வேலை என்னன்னா இங்க எப்படின்னா அவங்களுக்கு இந்த எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருந்த கூட இந்த வரி வராது, எப்படி நான் வந்ததுன்னு கேட்டேன். அப்ப சொன்னாங்க, நான் செக்யூரிட்டி பா புத்தகங்களை படிச்சு கேட்டேன். அவர் வந்து அவருக்கு நான் மரியாதை செஞ்சேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். அப்புறம் பகலிலே சூரியனா இரவில் அவன் சந்திரனாம், தினம் பகலிலே சூரியனாம் இரவில் அவன் சந்திரனாம், பெரியமை இன்றெடுத்த பெரியம்மை உதிரமானது. ஒரு ஒரு வரியும் கண்ணதாசன் என்னன்னு வச்சுக்க அவர்கிட்ட கடன் அந்த நம்ம நண்பர் எழுதி கொடுத்த வரி கண்ணதாசன் அவருக்கு இந்த மாதிரி நிறைய திறமை உள்ளவங்க நம்ம கண்ணு தெரியாம இருக்கும், எனக்கு தெரியும். அது அது அந்த மாதிரி அவரு இது வந்து அவங்க புடவை மாற்றத்துக்காக கொஞ்சம் உங்களை எல்லாம் நான் கொஞ்சம் இது வந்தது சொல்லலாம்னு பேசியிருக்கேன். புடவை மாற்றாங்க பாருங்க. எனவே நான் அந்த மாதிரி அவரை கூப்பிட்டு அப்புறம் இன்னொரு வரி தக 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 என்று ஆடவா, அந்த பாட்டுக்கு வரி உட்கார வைக்கவே முடியாது. அது தக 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 நெருப்பு மாதிரி இருக்கும். அது நெருப்பு தான். அந்த நெருப்பு மாதிரி இருக்கிற டூயின், அந்த டூயின்ல அந்த ராகத்துல வரியில உட்கார அளவா அந்த வரியில உட்கார வைப்பாங்க. ஒண்ணுமே உட்கார வைக்க முடியாது.
இதுடா.
ஆனா அவரை உட்கார வச்சாரு.
ஹலோ,
அவரு ஜெய் பீம் ஜெய் பீம் என்று பாடவா திருமா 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 என்று ஆடவாங்க.
புரியல. கூப்பிடு கூப்பிடு. வேற சாயினடா, ஏதாச்சும் சாயினடா.
உன் காலகட்டத்தில் மனுஷனா தெய்வம்.
பக்கடா, சிக்கன் பக்கோடா, சிக்கன் பக்கோடா பிடிச்சனடா அப்போ.
அந்த மாதிரி அந்த அவரு அவர் கொடுத்தாரு. அதனால அந்த மாதிரி அவர் வரிகளை கொடுத்தாரு. அந்த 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 பாடலை கேட்கணும் தான் உங்களை உட்கார வச்சிருக்கிறேன். ஏன்னா அது புலமை பெற்ற புலவராக கூட அந்த வரிகளை உட்கார வைக்க முடியாது. ஒரு சாதாரண மனுஷன், ஒரு செக்யூரிட்டி, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்யற ஒரு செக்யூரிட்டி. அவர்.